முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வாரம் கலகலன சில என தொடங்கும் திருவக்கரை என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான thiruppugazh. இத்திருப்புகழிலே அடிகளார் நாயினும் கடையேனை அடியேனை தேவரீரது அடியார்கள் திருக்கூட்டத்திலே சேர்த்து உமது திருவடியை தந்து அருள் செய்ய வேணுமையா என்று இத்திருப்புகழிலே வேண்டுகின்றார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அருள் ஞான சக்திதரனுக்கு அரஹரோஹராம். ஆனந்த முருகனுக்கு அரஹரோஹரா. திருவக்கரை உறை பெருமாளுக்கு அரஹரோஹரா.
கலகலன சில கலைகள் பிதற்றுவதொழிவதுனை சிறிதுரையாதே கருவழி தத்திய மடு அதனில் புகு கடுநரகு கிடை இடைவீழ உலகு தன்னில் பல பிறவி தரித்தர உழல்வது வேட்டினே அடிநாயேன் உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபயமலர் பதம் அருள்வாயே. குலகிரி பொட்டழ அலைகடல் வற்றிட நிதிதரனை பொறுமையில் வீரா குணதர வித்தக குமர புனத்தில் குரமகளை புனர்மணி மார்பா அணை புனலில் தவழ் வள நிலவை தரும் அணி திருவக்கரை உறைவோனே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன் அவை தருவித்தருள் பெருமாளே. அலை புனலில் தவழ் வளை நிலவை தரும் அணி திருவக்கரை உறைவோனே.
அடியவரே செயல் எவை எவை ஊற்றன அவை தருவே தருள் பெருமாளே. உபயமலர் பதம் அருள்வாயே. நாயேன் உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபயமலர் பதம் அருள்வாயே. அடியவரே செயல் எவையவை ஊற்றன அவை தருவே தருள் பெருமாளே. திருவக்கரை உறைவோனே உபயமலர் பதம் அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.
அடியவர் இச்சையில் எவையவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளுக்கு அரஹரோஹரோ. முருகாசரணம்.
சொல் விளக்கம். கலகல என சில கலைகள் பிதற்றுவது ஒழிவது. பிறவியாகிய பெருங்கடலில் வாழும் உயிர்கள் ஆச்சாரியன் ஆகிய மீகாமனோடு கூடிய சாத்திரமாகிய கப்பலில் ஏற வேண்டும். ஏறினால் முத்தியாகிய கரை ஏறலாம். உனை சிறிது உரையாதே. இறைவனுடைய திருப்புகழை சிறிதாவது சொல்லி நாளும் துதிக்க வேண்டும். கருவழி தத்திய மடு அதனில் புகுகடு நரகுக்கு இடையிடை வீழா உலகுதனில் பல பிறவி தரித்து அற உழல்வது விட்டு. அருள் நூல்களை ஓதி தெளிந்து இறை வழிபாட்டில் மனதை பழக்கவில்லையானால் தீவினைகளையே பெருக்கி இறந்து நரகில் புகுந்து மீளவும் இந்த மண்ணுலகில் பிறந்து துன்புற வேண்டி வரும். உலகுதனில் பல பிறவி தரித்து நரகுக்கு இடையிடை விழுந்து உழல்கின்ற நிலையை விட்டுவிட முயல வேண்டும். இனி அடி நாயேன் உனது அடிமை திரள் அதனினும் உட்பட. அடியவர் திருக்கூட்டத்தில் சேர்ந்து நாளும் ஒருவன் இருப்பானாயின் அவன் தானாகவே மெய்யடியவனாக மாறிவிடுவான். அடியவர் திருக்கூட்டத்தில் இருத்தல் வேண்டும். அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்து அருள் பெருமாளே. இறைவன் பெருங்கருணையாளன், கருணையே உருவமாகி என்கிறார் தெய்வ சேக்கிழார் பெருமாள். உண்மை, அடியவர்கள் வேண்டியதை வேண்டியவாறு அளித்து அருள் புரிபவன் இறைவன். வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் என்றார் அப்பர் பெருமான். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ என்றார் மனவாசக பெருமான். வேண்டும் அடியவர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே என்றார் அடிகளார் பிரிதொரு திருப்புகழில்.
எட்டுக்குல மலைகளும் பொடியாகி விழவும் அலைவீசு கடலானது நீரின்றி வற்றி போகும்படியும் அசுரனாம் சூர பதுமனோடு போர் புரிந்த வேல் வீரரே, அருட்குணங்கள் பொருந்தியவரே, ஞானமூர்த்தியே, குமார கடவுளே, திணைப்புணத்தில் வாழ்ந்திருந்த குறமகளாகிய வள்ளி நாயகியை மணந்த அழகிய மார்பரே, அலைகள் வீசுகின்ற நீரிலே தவழுகின்ற சங்குகள் ஒளிவிடுகின்ற அழகிய திருவாக்கரை என்ற திருத்தலத்தில் எழுந்தருளி இருப்பவரே, உன் அடியவர்களுடைய என்னென்ன விருப்பங்கள் எழுந்தனவோ அவைகளெல்லாம் தந்து அருள் புரிகின்ற பெருமையில் மிக்கவரே, ஆரவாரத்துடன் சில நூல்களை ஓதி பிதற்றுவதை ஒழித்து தேவரருடைய திருப்புகழை சிறிதாவது சொல்லி துதிக்காமல் கருவுண்டாகின்ற வழியாகிய பள்ளத்தில் வேகமாய் புகுந்து கடுமையான நரகத்தில் இடையிடையே சென்று விழுந்து இந்த உலகத்தில் பல பிறவிகளை எடுத்து முற்றிலுமாக மண்ணுலகிற்கும் நரகத்திற்குமாக உழலுவதை விட்டு இனிமேலாவது நாயில் கடைப்பட்ட அடியேன் தேவரீரது அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாய் செய்து மலர் பாதங்களை அருள்வாயாக.